ராதா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் திருடன்னு, நீ நம்பவே இல்லை. இப்போவாவது நான் திருடன் நம்புவேன்னு நினைக்கிறேன். ஜெயிலுன்னு வந்த உடனே நான் வந்து பாக்குறேன். அது வரைக்கும் நீ அங்கே வராத. நம்ம ரெண்டு பேரையும் ஒரு வருஷத்துக்கு பிரிச்ச புண்ணியம் பெரிய அண்ணனுக்கு தான் சேரும்.
ஆமா, சோதா தம்பி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வீடு பூந்து கொள்ளையடிப்பான். சோமாரி என்ன வாயில வந்த வச்சு அதை பாத்துக்கிட்டு இருப்பான். அதுக்காக தானே எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. பாப்பா, உனக்கு காதல் சைக்காலஜி தெரியுமா?
தெரியாது.
உனக்கா அவளுக்கா?
ரெண்டு பேருக்கும் தெரியாது.
நான் சொல்லி கொடுக்குறேன். தம்பி அடிக்கடி மீட் பண்ணாத. தம்பி நேரமாச்சே, மூடிட்டேன்.
அண்ணன் நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. அண்ணன் சொன்ன மாதிரி வந்து விட்டு பிடிப்பேன்.
நான் விட்டாலும் இவர் பிடிக்கிறதுக்கு வா.
ம்,
நிரஞ்சன், இன்னைக்கு ஊர்ல யாரும் அரசியல்வாதிக்கு பிறந்த நாளா, அதனால தான் மாலையே கிடைக்கல, வெறுங்கையோட வந்திருக்கிறேன். என்ன அப்படி பாக்குற தம்பி? அண்ணன் முகம் உனக்கு ஞாபகம் இல்லையா?
உங்க முகத்தை மறக்க முடியுமா அண்ணன்?
இதேதான் என் பொண்டாட்டின்னு சொல்றான்.
சார் பெரிய கில்லாடி சார் நீங்க. நான் விடுதலை ஆகிற நாலு கிழமை நேரம் நிமிஷம் கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தபால் வந்து நிக்கிறீங்களே.
அதான் அண்ணன்.
அட போங்க சார், இவ்வளவு பெரிய ஊர்ல எவ்வளவு திருட்டுங்களா நடக்குது, அதெல்லாம் விட்டுட்டு பின்னாலே சுத்துறீங்க.
நீ இது வரைக்கும் ஊர்ல இல்லாம இருந்த, ஊர் நிம்மதியா இருந்தது. இப்பதான் வெளியே வந்துட்டியே. ஜென்மத்தோட பொருந்தது செருப்பால் அடிச்சாலும் போகாது. நீ இந்த திருட்டு தொழிலை விட போறதில்ல, நானும் உன்னை விட போறதில்ல. ஜீப்ல ஏறு, உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன்.
என்ன சார் நீங்க, போலீஸ் வண்டி வீட்டுல இருந்து ஜெயிலுக்கு தான் கொண்டு போகும், ஜெயில இருந்து வீட்டுக்கு கொண்டு போகுமா?
அனுபவம் பேசுது. ஒண்ணு சரியா, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன் வந்து அழகான முஞ்சி எல்லாருக்கும் காமிச்சிட்டு ஒரு கை நாட்டு போட்டு போறியா?
சார், மறுபிரிவின் ஒண்ணு இருந்தா அடுத்த ஜென்மத்துல நான் போலீஸ் இன்ஸ்பெக்டரா பிறக்கணும், நீங்க
போலீஸ் ஐஜியா பிறக்கணும், என்ன கண்டு நீ கழியணும்.
அப்பவுமா
ஜென்மாந்திர கடன்.
ஹாய்.
ஆ ராமஸ்ரீ, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. விஷயம் ஆல் சக்சஸ். ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் அப்படிதான் போயிட்டான்.
கையெழுத்து.
ராஜா, ரோடு முன்னால இருக்கு.
நீ பின்னாடி இருக்கிய.
ராஜா, பைக் இந்த மாதிரி கண்ணா பின்னா ஓட்டுறீங்களே, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன இருக்கும்?
உயிர் போயிருக்கும், வேற என்ன இருக்கும்?
போங்க. சரி ராஜா, ஜெயில இருக்கிறப்போ என்னை பத்தி எப்போவாவது நினைக்கிறதுண்டா?
ராதா, ஒன்னு ரெண்டு நாலஞ்சு டியூட்டே பாடிட்டேன்.
உங்களை பிரிஞ்சு இனிமே என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
அப்படி சொல்லிட்டு அங்கே இருந்தா எப்படி? கொஞ்சம் கிட்டே வருது. ஒரு நிமிஷம் கூட உன்னால என்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்ல?
ம்
உம் அப்போ ஒண்ணு செய்யலாம். அடுத்த வாட்டி ஜெயிலுக்கு போகும்போது ஒரு டபுள் ரூமா செட்டப் பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிடலாம்.
அப்படின்னா மறுபடியும் ஜெயிலுக்கு போறதா ஐடியா இருக்கா உங்களுக்கு?
அட, நான் மாட்டேன்னு சொன்னாலும் அந்த பெரிய அண்ணன் இருக்காரு, அவர் விடமாட்டார் போல இருக்கு. ராதா, அதெல்லாம் தலையெழுத்து. இங்க எழுதுனதை யாராவது மாத்த முடியும்?
ஆமா, கடவுள் நம்ம எல்லார்கிட்டயும் கேட்டுதான் நம்ம தலையில எழுத போறாரா? ராஜா, அதெல்லாம் விதி பாதி மதி பாதி.
அடேங்க அப்பா.
ம்,
ஆமா, இதெல்லாம் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட சொல்லு?
சொல்லட்டுமா? நான் ஒரு அழகான இளம் கவிஞங்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
என்ன வயசு?
ஒரு இருபத்தஞ்சு இருக்கும். அவரு எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
தள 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 தளன்னு தக்காளி பழம் மாதிரி சிகப்பா இருப்பாரு. அவரு கண்ணு எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
இந்த பவுடர் போட்ட கேரம் போர்டு மாதிரி வழு வழு வழுன்னு இருக்கும். அவரு கண்ணு. ராஜா, ஏய் ராஜா, உண்மை நினைச்சிட்டீங்களா Raja? Just for a joke.
Radha, ஏன் ராதா அவ கனவுல கூட இன்னொருத்தனை பாக்குறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
உங்களை மாதிரி அழகான ஆள் எனக்கு இருக்கும்போது என் மனசு எங்க வேற ஆளா நினைக்கும்.
வீடு வந்தாச்சு, இறங்கு. விருந்து ரெடி பண்ணு. நல்லா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கம்.
அடடே, யாருப்பா நீங்க இப்படி கபால்னு வந்து இருக்கிறீங்க?
உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கோம்.
எதுக்குப்பா?
விருந்துக்கு.
மிக்க நன்றி. நான் வீட்டுல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் இங்கே சாப்பிட்டுக்கிறேன். ஏ, இதெல்லாம் எப்ப எடுக்கிறீங்க?
இப்ப வர போறியா இல்லையா?
இப்படி கூப்பிட்டா வராம இருக்க முடியுமா? வந்துடுறப்பா.
ராஜா,
என்னை கூப்பிட்டு விட்டு அந்த மகரக்கட்டியை கொஞ்சம் பார்த்துட்டு வர்றேன். நீ சமையல் பண்ணி வை. வாங்கோ வாங்கோ, வண்டியில ஏசி இருக்குல்ல, கொஞ்சம் ஜில்லுன்னு போடுங்க.
Welcome friend. இங்க வர்ற வழியில ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருந்தா I am very sorry.
என்னை கூட்டிட்டு வர சொன்னவ யாருன்னு தெரிஞ்சுக்கத்தான் நான் இங்க வந்தேன். நீதானா அது?
Yes, how are you?
Fine, thank you. Nice nice gun.
Wow, fantastic. <laughs> Vikram, உன்னோட ஃப்ரெண்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Meet my sister Bhairavi.
Hello.
Hi.
N brother உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லிருக்காரு. அதனால தான் உங்களை நாங்க இங்க கூட்டிட்டு வர சொன்னோம்.
ஓ, இதுதான் கூட்டிட்டு வர முறையா? சரிங்க.
<laughs> Please come in.
Please. Oh, cheers.
உங்களுக்கு இவனை தெரியுமா?
ம், தெரியும். ஒரு தடவை என்கிட்ட எட்டனா பந்தயத்துல அண்ணன் தோத்து போயிருக்காரு.
வாட்? எட்டு நாவுக்கா? இவன் பெரிய பணக்காரனாச்சே.
இருக்கட்டுமே, இன்னும் இப்போ <laughs> என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கோ அதை வச்சுதான் நான் பந்தயம் கட்டுவேன். இது எட்னா கேஸ் ஜுஜுபி.
கரெக்டா சொன்னீங்க மிஸ்டர் ராஜா. இவனுடைய ரகசிய இரும்பு அலமாரிக்குள்ள அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க வைர நகைங்க இருக்கு. அதுல எங்களுக்கும் பங்குண்டு. உங்க விரல்ல மந்திரம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். உங்க விரல செஞ்சா பூட்டெல்லாம் டான்ஸ் ஆடி தன்னை தானே திறந்துக்குவாமே.
ம், அப்போ அந்த லாக்கரை நான் ஒரு கை பார்க்கணும்னு சொல்றீங்க.
எஸ்.
ராஜா, இதை செய்யறதுக்கு அட்வான்ஸா ஒரு லட்சம் ரூபாய். வேலையை முடிச்ச உடனே மீதி பத்தொன்பது லட்சம் ரூபாய். ஓகே?
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க இந்த வேலையை முடிச்சிடணும்.
நீங்க ரொம்ப தான் அவசரப்படுறீங்க. நான் இப்பதான் ஜெயிலில் வெளியே வந்திருக்கேன். இந்த ஊர்ல எவன் திருடினாலும் அந்த மீசைக்காரர் இன்ஸ்பெக்டர் ராஜாசிங் நம்மளதான் துரத்துவாரு. என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு. எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க.
No problem, take it.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு பணத்தை ஒரேடியா வாங்கிக்கிறேன்.
என்ன மிஸ்டர் ராஜா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இதோட விட்டு போயிடுதா என்ன? ஒரு ஞாபகார்த்தத்துக்கு வச்சுங்க. Take it Raja. ம்.
ஓகே.
ரொம்ப குளிருது. ராஜா, ஏது இந்த பணம்?
ராதா, நான் ஜெயிலில் வந்த உடனே சில குண்டா பசங்க என்ன கூட்டி போனாங்க தெரியுமா?
ம்
அவங்க கூட போய் ஒரு ஆளை மீட் பண்ணேன். அவனுக்கு எனக்கு ஒரு கான்ட்ராக்ட், ஒரு செம கொள்ளை அடிச்சா எனக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்குறேன்னு சொன்னான். அதுக்கு இது ஜஸ்ட் ஒரு ஜுஜுபி அட்வான்ஸ். ராதா, என்ன இது பைத்தியக்காரத்தனம்?
ராஜா, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருந்துடுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த திருட்டு புத்தி உங்க ரத்தத்திலேயே ஊறி போச்சு.
எஸ், நான் திருடன் தான். ஆனா ராதா, ஏழைங்க வயிற்றுல அடிச்சு அவங்க பணத்தை நான் கொள்ளையடிக்கல. கொள்ளையடிச்ச பணத்தை பதுக்கி வச்சிருக்கிற பணக்கார கிட்ட தான் நான் கொள்ளையடிக்கிறேன். இதுல என்ன தப்பு?
ராஜா, ராஜா, நீங்க உங்க மனச மாத்திக்கலன்னா நாம ரெண்டு பேரும் பிரியறத தவிர வேற வழியே இல்ல. எனக்கு இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாருமே இல்ல. இப்ப நீங்களும்
ராதா,
Any news?
No sir.
எப்படியாவது அந்த கேடி பையன் நம்ம கைக்கு கிடைச்சாகணும். Find him out.
ஜுஜுபி. Good morning sir.
Alakh Niranjan. ஐயா பூட்டு மன்னா, நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது?
கையெழுத்து போட போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தேன். அங்கதான் சொன்னாங்க நீங்க இங்க இருக்கீங்கன்னு.
ஏன்னா பங்காளி, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வர சொன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வர்றிய.
ஐயோ, நீங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வர சொன்னீங்க சார்.
நம்ம கையிலே வச்சுக்கினியா?
நல்லா குறி வைக்கிறீங்க சார். யார் சார் இந்த பொம்மை?
உன்ன மாதிரி ஒரு பங்காளி அடிக்கடி தப்பிச்சுக்கிட்டே இருக்கான்.
நான் தான் உங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன். ஆமா சார், எங்க சார் பண்ணீங்க?
ஏன்
இல்ல உங்க உருவத்தை இதே மாதிரி பொம்மையா பண்ணி என் வீட்டை வச்சுக்கிட்டு தினம் கும்பிடாத இருக்கேன், புண்ணியம் கிடைக்கும்.
நமக்கு ரொம்ப ஜல் பிடிச்சிருக்கு, ஐஸ் வைக்காத. காலிடா. ராதாவே ராதா, நீதானே ராதா, நான் உன்னை தேடும்.
Beautiful song sir, beautiful song.
ஆமா, நான் திருடனா நீ திருடனான்னு எனக்கே சந்தேகமா போச்சு.
சார், இந்த பாட்டு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நேத்து நைட் நீங்க கிளப்புக்கு வந்திருந்தீங்களா? நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
நான் ஒன்ன பார்த்தனே, நேத்து உன் பட்லி ஆடுன ஆட்டத்துக்கு சைடு குத்து ரம் அடிச்சது யாரு?
யாரோ ஒரு குண்டான் தாடிக்காரன்.
துத்திடுவேன் தாடிக்காரர்.
ஏ
அந்த தாடி கூட நுழைஞ்சுக்கிட்டு இருந்தது நான் தான்.
நீங்களா
பங்காளி, பீச்சில் நீ உன் காதலியோட கொஞ்சினது, அப்புறம் ரெண்டு பேரும் கழிச்சுக்கினது, அப்புறம் ரூபாய் நெருப்புல எரிச்சது.
பயிரிச்சது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு கையில இது இருக்குது, நமக்கு கண்ணுல இது இருக்குது. ஜாக்கிரதை, உன் கையை மறுபடியும் அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அது சரங்கா மாறிட போகுது. ஜெய்.
அழகு ரஞ்சன்.